புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் அதிமுகவின் முதல் தியாகி அதிமுகவின் பகத்சிங் என்று புகழப்பட்டவர்தான் முன்னாள் அதிமுக எம்எல்ஏவும் மேயருமாக இருந்த சைதை துரைசாமி அப்படி என்ன அந்த கட்சிக்கு அவர் தியாகம் செய்துவிட்டார் கணக்கு கேட்டதால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட எம்ஜிஆரை பல மேடைகளில் அவதூறாக பேசினார் அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி எம்ஜிஆருக்கு பித்து பிடித்து விட்டது அந்த பித்தம் தெளிய வேண்டும் என்றால் அவர் தலையில் எலும் சம்பளத்தை வைத்து தேய்த்து குளிக்க சொல்லுங்கள் என்று கூறியிருந்தார் கருணாநிதியின் அந்த பேச்சுக்கு எம்ஜிஆரின் ஆதரவாளர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அப்படி ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை சைதாப்பேட்டையில் நடந்த திமுக கூட்டத்தின் போது எம்ஜிஆரின் தீவிர ஆதரவாளராக இருந்த சைதை துரைசாமி ஆவேசமாக அந்த மேடையில் ஏறி தான் கொண்டு வந்திருந்த இருபத்தி ஓர் எலும்சம்பளம் கோர்க்கப்பட்ட மாலையை கருணாநிதிக்கு அணிவித்தார் அந்த எலும்சம்பள மாலையை கருணாநிதிக்கு போட்டுவிட்டு இதை தலைக்கு தேய்த்து நீங்கள் குளியுங்கள் அதிமுகவுக்கு எதிரான பித்தம் உங்களுக்கு தனியிட்டும் என கருணாநிதியை பார்த்து ஆவேசத்தோடு கூறினார் அதே மேடையில் திமுகவை சார்ந்தவர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு தனது இருபத்தி வயதில் சிறைக்கு சென்றார்